நீலகிரி மாவட்டம் உதகை பத்தொன்பதாவது வார்டு பகுதியில் உள்ள சமுதாய கூடத்தில் நீலகிரி மாவட்ட அதிமுக மற்றும் இந்திய அஞ்சல் துறையுடன் அதிமுக மாவட்ட துணை செயலாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் பத்தொன்பதாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஸ்ருதி கிருஷ்ணா ஆகியோர் ஏற்பாட்டில் ஆதார் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமில் பொதுமக்கள் ஆதாரில் பெயர் திருத்தம், முகவரி மாற்றம், பிறந்த தேதி மாற்றம், அலைபேசி எண்ணை இணைத்தல், கருவிழி, கைரேகை மற்றும் புகைப்பட மாற்றம் முதலியவற்றை செய்தும் புது ஆதாரம் விண்ணப்பித்து தரப்பட்டது. மேலும் ஐந்து வயது முதல் பதினேழு வயது வரை உள்ளவர்களுக்கு கருவிழி, கைரேகை மற்றும் புகைப்பட மாற்றம் ஆகியவை செய்து தரப்பட்டன.
ஆதார் என்பது இன்றைய தினம் வாழ்க்கையின் ஒரு இன்றியமையாத பொருளாக இருப்பதால் அந்த ஆதார் எடுப்பதிலே பல்வேறு குழப்பங்கள் நிலவி வந்திருக்கின்றன. குறிப்பாக வயது வித்தியாசம், அதே போல் பிறந்த தேதி மாற்றம், அதே போல் பெயரிலே ஒரு சில எழுத்துப்பிழை ஆகியவரம் நிறைய புகார்கள் வந்தன. அந்த புகார்களுடைய அடிப்படையிலே இந்திய அஞ்சல் துறையினுடைய உதகை பகுதியில் இருக்கின்ற அதிகாரிகளை அணுகி அவர்களிடத்திலே உதகை பத்தொன்பதாவது ப- வார்டு பகுதியினுடைய மக்களுடைய குறைகளை எடுத்து சொன்னபோது, இந்த பகுதி மக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்காக இன்று ஒரு தினம் அந்த ஆதார் முகாமை நம்முடைய பகுதியிலே நடத்துவதற்கு அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். இதற்காக இந்திய அஞ்சல் துறையினுடைய உதகை அலுவலர்களை மனதார நான் பாராட்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.